வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது லலிதா கார்த்திக். விழுப்புரத்தில் அபிதா கார்டன் பகுதியில் வீட்டின் பூட்டை உடைத்து பத்தொன்பது சவரன் நகை, ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் பணம் கொள்ளை. விழுப்புரம் தாலுகா காவல் நிலையத்தினர் தீவிர விசாரணை. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் நகரத்திற்குட்பட்ட அபிதா கார்டன் பகுதியில் வசித்து வருபவர் ராஜஸ்ரீ. இவருடைய கணவர் தீபக்குமார் அமெரிக்காவில் பொறியாளராக பணியாற்றி வருகிறார். வீட்டில் ராஜஸ்ரீயும் குழந்தைகள் மற்றும் மாமியார் ஆகியோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் பொங்கல் பண்டிகைக்காக விழுப்புரம் அடுத்த காங்கேயனூர் கிராமத்திற்கு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்றுள்ளனர். இந்நிலையில் பொங்கல் பண்டிகை முடிந்து வீடு திரும்பிய போது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டு இரண்டு அறைகளில் இருந்து பீரோக்கள் உடைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. அதிலிருந்து பத்தொன்பது சவரன் தங்க நகைகள், ஒன்றரை லட்சம் ரூபாய் பணம், முன்னூறு கிராம் வெள்ளி பொருட்கள் ஆகியவை திருடப்பட்டு இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து விழுப்புரம் தாலுகா காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்ட விழுப்புரம் தாலுகா காவல்துறையினர் தடயங்களை சேகரித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொங்கல் கொண்டாட்டத்திற்காக சொந்த ஊர் சென்றிருந்தவர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து பத்தொன்பது சவரன் நகை திருடப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.